ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, சக்திக்கு மீறிய கண் திருஷ்டி வெளியேற வந்து என்ன பரிகாரம் செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்மளுடைய சக்திக்கு உட்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தால் சில எளிய முறைகளை பயன்படுத்தி கூட இந்த கண் திருஷ்டியை கழிக்கும் போது நமக்கு உண்டான பலன் வந்து சுலபமாக வந்து சீக்கிரம் கிடைக்கும். சில வீடுகளில் வந்து கைக்கு மீறிய கண் திருஷ்டியும் எதிர்மறை ஆற்றலும் வந்து சூழ்ந்து இருக்கும். வீட்டில் இருப்பவர்களுக்கு பெரிய அளவில் வந்து சண்டை சச்சரவுகள் வரும். வீட்டில் இருப்பவர்களுக்கு வந்து நல்லது வந்து நடக்காது. வீட்டில் வீண் பெரிய செலவுகள் வந்து அதிகமாக இருக்கும். இது போல தொந்தரவுகள் தொடர்ச்சியாக வந்து இருந்தால் வந்து இந்த எளிமையான பரிகாரத்தை வந்து ஒரு முறை செய்யுங்கள். இந்த பரிகாரத்தை ஒரு ஞாயிற்றுக்கிழமை இரவு செய்யணும். அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள வந்து இந்த இடைப்பட்ட ஏழு நாட்களில் வந்து உங்கள் வீட்டில் வந்து நிறைய நல்லது வந்து நடக்கும். இதை வந்து உணர்வு பூர்வமாக உங்களால் உணரவும் முடியும். இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, பரிகாரத்தை எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். இந்த பரிகாரத்துக்கு கண்ணாடி பவுலில் வந்து நாலு கல் உப்பு, நாலு அடுப்பரிக்கக்கூடிய கறி துண்டுகள் வந்து அதாவது சுலபமாக கிடைக்கும், அதை வாங்கி கொள்ளுங்கள். நான்கு கண்ணாடி பவுல் வந்து நிரம்ப கல் உப்பு வந்து கொட்டி விட்டு அதன் மேலே வந்து ஒவ்வொரு கறி துண்டுகளை வைத்துட்டு அதை வந்து அப்படியே வந்து உங்களுடைய வீட்டில் நான்கு மூலைகள்லையும் வந்து தயார் செய்த இந்த பவுலை வந்து வைக்கணும். பரிகாரம் எவ்வளவுதாங்க, ஒரு ஞாயிற்றுக்கிழமை முதல் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரை இந்த ஏழு நாட்களும் பார்த்தீங்கன்னா அந்த நான்கு மூலையிலையும் வந்து அந்த கல் உப்பின் மேலே வந்து அந்த கறி துண்டு இருக்கும் போது தான் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜியானது வந்து விரைவாக வந்து வெளியேறுவதை வந்து உங்களால் உணர முடியும். அதனால் வந்து ஏழு நாட்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த விளக்கு நீங்கள் ஏற்றணும். வீட்டில் வந்து மணக்க மணக்க சாம்பிராணி தூபம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தின் பேரை நீங்கள் இருபத்தேழு முறை சொல்லி கூட நீங்கள் பூஜை செய்யணும். ஏழு நாட்கள் நிறைவடைந்தவுடன் வந்து வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒரு பெரிய பாத்திரத்தில் நிரம்ப தண்ணீர் எடுத்துக்கொண்டு அந்த கல் உப்பை வந்து கறி துண்டையும் அந்த தண்ணீரில் போட்டு கரைத்துட்டு அந்த தண்ணீரை வந்து மண்பாங்கான இடத்துல கொட்டி விடுங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களால் கொஞ்சம் நெருப்பு மூட்ட முடியும்னு சொன்னால் நெருப்பை மூட்டி அந்த நெருப்பில் வந்து இந்த கறி துண்டையும் உப்பையும் கொட்டி விடணும். இது போல் செய்தால் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எல்லாம் வந்து வீட்டை விட்டு வெளியேறிடும். வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை வந்து விலக்க எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் இது. குலதெய்வத்தை கூட நீங்கள் வேண்டி இதை செய்து பாருங்களேன். ஏழு நாட்களில் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகி கண் திருஷ்டி விலகி இருக்கும். நல்லதே நடக்கும் என்ற தகவலுடன் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.